ரஜினி சார் முள்ளும் மலரும் எடுத்தார், நல்லா இருந்ததா இல்லையா?
கண்டிப்பா சார்.
கமல் சார் ஆரம்பத்தில் எவ்வளோ நல்ல படங்கள்லாம் கொடுத்தாரு. ஆனால் அவரே இவங்க இப்போ எப்படி கொடுக்குறாங்க? என்னமோ முதல் சீன்லேயே வந்து தலையை வெட்டுற மாதிரி கொடுக்குறாங்க இல்லையா?
ஆமா சார்.
ஏன்னா கமர்ஷியலுன்றாங்க. ட்ரெண்டே வந்து தப்பான ட்ரெண்டு, வியாபாரத்துக்காக எதை வேணாலும் பண்ணலான்ட்டு போகுது. இந்த டெண்டன்சி வந்து சினிமாவுக்கும் நல்லதில்லை. நான் ஒரு கவர்மெண்ட்டில் பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சுட்டேன். இன்னும் ரெண்டு மூணு வருஷம் வேலை செஞ்சால் ரிட்டையர்மெண்ட் ஆகும். பட் ஆனால் பாக்யராஜ் சார் வற்புறுத்துறாரு. என்ன சார் எனக்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வயசு ஆகுது. அதெல்லாம் வயசுலாம் முக்கியம் கிடையாதுயா, எம்ஜிஆருக்கே நாற்பது வயசுல தான் டேக்கப் ஆச்சு அப்படின்னு வற்புறுத்தினார். அவருக்காக கொஞ்சம் எடுத்த உடனே ஒரு பெரிய போஸ்ட் கொடுத்தாரு. அதாவது அசோசியேட் ரெண்டு படம் தான், எங்கே சென்றாசா இது நம்மால். அதில் ரெண்டுலேயே நான் வந்து எனக்கு நிறைய ஆஃபர் வந்துச்சு. இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் உள்ளே வர்றது தப்பு இல்லை. வரும்பொழுதே நிறைய ஆயிரம் தேட்டர், ரெண்டாயிரம் தேட்டர், மூவாயிரம் தேட்டர் போட்டு படங்களை பண்ணிறதுனால சின்ன படங்களுக்கு வந்து தேட்டர் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறோம், காமெடி பண்ணுற ஆளுங்களை நிறைய சந்திச்சிருக்கிறோம் இல்லையா?
ஓகே.
அதனால நாங்கள் காமெடி கோட்டிங் கொடுக்குறோம். சீரியஸாக தான் இருக்கும் கதை. வரவெட்டினா செலவு பத்தினாலும் சீரியஸ் கதை தான். மாத்திரையை அப்படியே கொடுத்து கசப்பாக கொடுத்தா சாப்பிட மாட்டான் இல்லையா?
ஆமா.
கொஞ்சம் அப்படி ஒரு ஒரு இனிப்பு கோட்டிங் கொடுத்தா தான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி நாம் பண்ணோம். அது பாக்யராஜ்கிட்ட கற்றுக்கணும் தான்.
ஓகேங்க சார்.
பாக்யராஜ் வந்து என்னென்னா எவ்வளோ பெரிய விஷயத்தையும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பண்ணுவார்.
ராணி நேயர்கள் சார்பா இன்னைக்கு உங்கள சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி சார்.
நல்லது.
இப்போ சமீப காலமா குடும்ப திரைப்படங்கள், அதாவது குடும்பமா சேர்ந்து போய் ஒரு என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரியான படங்கள் வந்து ரொம்பவே குறைவாயிடுச்சு சார். இளைஞர்கள மட்டுமே டார்கெட் பண்ணி நெறைய காதல், ஆக்ஷன், வயலன்ஸ் இந்த மாதிரியான படங்கள் தான் அதிகமா வந்துட்டு இருக்கு. ஒரு இயக்குனரா உங்களுடைய உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு சார் இது?
அதுக்கு முன்னே டிவி இல்லை இல்லையா?
Okay sir.
TV இல்லாத போது குடும்ப படத்தை சினிமாவில் தான் பார்க்க முடியும். அப்போது விசு நான் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா டிவி வந்ததுனால எல்லாம் டிவியில் உட்காந்துட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்கு சினிமா சினிமாவில் போய் ஃபேமிலி படம் பார்க்கணுன்னு ஆசை இருக்குது, மக்களுக்கு இருக்குது. ஏன்னா வெளியில் போகும்போது ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். சினிமாவில் ஃபேமிலி படம் பார்க்கும்போது அது ஒரு விறுவிறுப்பு இருக்கும். ஆனாலும் என்ன நினைக்குதுன்னா, இப்போ சினிமாவுடைய ரேட்டு அதிகமாக இருக்கிறதுனால அப்போல்லாம் ஐம்பது ரூபா டிக்கெட் இருக்கும், போவாங்க பார்ப்பாங்க. இப்போல்லாம் நூறு அப்படின்னு போகும்போது அது தின்பண்டங்கள்லாம் அங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது தேட்டரில். ஒரு போனாக்கா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கூட ஆகி போகுது நாலு பேர் போனாங்கன்னா. இது இது பெரிய ப பட்ஜெட் அது. அதனால் பேசாமல் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் ஃப்ரீயாகவே டிவியில் கே பார்த்துடலாமா அப்படின்ற மாதிரி மனோநிலைக்கு வந்துடுறாங்க. இது ஒரு காரணம்.
சார், இப்போ குடும்ப அ அதாவது குடும்பம் சார்ந்து குடும் குடும்ப கருத்துள்ள படங்கள் அப்படின்றது வந்து ரொம்ப கம்மியா இருக்கே சார். உங்களுடைய டைரக்ஷன்ல நெறைய அ குடும்பம் சார்ந்து, குடும்பத்தில நடக்கக்கூடிய விஷயங்கள் சார்ந்து எமோஷனலோட நெறைய படங்கள் வரும் சார். இப்போ அதோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிச்சு. தமிழ் சினிமாவோட அப்படி ஒரு மாற்றத்த நீங்க எப்படி பார்க்கிறீங்க? இன்றைய தமிழ் சினிமா ஆரோக்கியமா இருக்கா இருக்குங்களா சார்?
கொஞ்சம் ஆரோக்கியம் கம்மியாக தான் இருக்குது. எப்படின்னா, இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் உள்ளே வர்றது தப்பு இல்லை. ஆனால் அவங்க வந்து நிறைய வரும்பொழுதே நிறைய ஆயிரம் தேட்டர், ரெண்டாயிரம் தேட்டர், மூவாயிரம் தேட்டர் போட்டு படங்களை பண்ணிறதுனால சின்ன படங்களுக்கு வந்து தேட்டர் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னே இப்போ சின்ன படம் நான் எடுத்தேன். நான் எடுக்கும்பொழுது ஒரு தேட்டர்லேயே வந்து ரிலீஸ் பண்ணும்போது ஒவ்வொரு தேட்டர்லேயும் மூணு லட்சம் நாலு லட்சம் அட்வான்ஸ் கொடுப்பாங்க. நான் படம் ஒரு மூணு நாலு கோடியில் எடுப்பேன், அழகாக ரிலீஸ் பண்ணுவேன். இப்போ தேட்டர்லாம் வந்து சின்ன படங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது இல்லை. அதனால் என்ன ஆகி போச்சுன்னா, பெரிய படம்ன்ற ஒரு மேக போயிட்டாங்க. பெரிய படம்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சம்பளம் லாபம் அது மட்டும் குறியாக வச்சுக்கிட்டு, உதாரணத்துக்கு ரஜினி சார் முள்ளு மலரும் எடுத்தார், நல்லா இருந்ததா இல்லையா?
கண்டிப்பா சார்.
கமல் சார் ஆரம்பத்தில் எவ்வளோ நல்ல படங்கள்லாம் கொடுத்தாரு. ஆனால் அவரே இவங்க இப்போ எப்படி கொடுக்குறாங்க, என்னமோ முதல் சீன்லேயே வந்து தலையை வெட்டுற மாதிரி கொடுக்குறாங்க இல்லையா?
ஆமா சார்.
ஏன்னா கமர்ஷியலுன்றாங்க. அவங்க ரசிகர்களே வந்து நிறைய பேர் இதுவாயிடுறான் இல்லையா? இந்த யங்ஸ்டர் தவிர பல பேர் வந்து இது போயிடுறாங்க.
ஆமா சார்.
அப்போ என்னென்னா, ட்ரெண்டே வந்து தப்பான ட்ரெண்டு, கார்ப்பரேட் ட்ரெண்டு, வியாபாரத்துக்காக எதை வேணாலும் பண்ணலான்ற போகுது. இந்த டெண்டன்சி வந்து சினிமாவுக்கும் நல்லதில்லை. பெரிய படம் வரட்டும். இப்போது ஸ்ட்ரீட்டில் வந்து வண்டி போகுது, ரோட்டில் பெரிய வண்டி தான் போகணும், சின்ன வண்டி தான் போகணும், ஆட்டோவும் தான் போகணும், நடந்து போகிறவன் தான் போகணும். அது ஒரு டிராஃபிக் சிஸ்டம் இருக்கு இல்லையா? அவங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய வண்டிகள்லாம் கையை காட்டி விடுறாங்க, அப்புறம் ரெட் லைட் போடுறாங்க, மறுபடியும் ஆட்டோ அதெல்லாம் போகுது, அதுக்கு கை பண்ணுறாங்க. நடந்து போகிறவனுக்கும் ஒரு வழி கொடுக்குறாங்க. இல்லைன்னா அந்த டிராஃபிக் சிஸ்டம் இல்லைன்னா நடந்து போகிறோம் கிராஸ் பண்ணவே முடியாது, அடிபட்டுரும். அந்த மாதிரி சின்ன படத்துக்கும் பெரிய படத்துக்கும் ஒரு டிராஃபிக் சிஸ்டம் வச்சா, ஒரு மாதம் பெரிய படம் வருதுன்னா இன்னும் ஒரு படம் சின்ன படம்னு வருதுன்னா தேட்டர் கிடைக்கும், அட்வான்ஸ் கிடைக்கும், எல்லாம் பண்ணுவாங்க. அப்படியே போட்டி போட முடியுமா? எஸ்எல்சி படிக்கிற பையனையும் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையனையும் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற படிக்கிற ஒரே நேரத்தில் ரேஸில் விட்டால் என்ன ஆகும்? இவன் வந்து போட்டு மெரிச்சிட்டு போயிடுவாங்க எல்லாம் இல்லையா?
கண்டிப்பாங்க சார்.
இந்த சிஸ்டம் வந்து டிராஃபிக் சிஸ்டம் சரியாக சேனலைஸ் பண்ணாங்கன்னா போதும், நல்ல படங்கள்லாம் வரும். நல்ல படங்களை தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய ஆசை வந்து இப்பயும் மக்களுக்கு இருக்குது.
ஏதாவது ஒன்று வருதுன்னு போகிறாங்க. பெரிய படம் இந்த அவர் போய் நல்லா இல்லைன்னா போட்டு கண்ணாமண்ணான்னு இந்த போட்டு இந்த சூர்யா படத்துக்கு ஏதோ நம்பி போயிருக்கிறாங்க. அது காசு கீசு கொடுத்து பார்த்துட்டு வரும்போது அது ரே ரேட் சும்மா ஃப்ரீயாக போட்டாவே பரவாயில்ல இல்லையா?
ஆமா சார்.
காசு போட்டு வரும்போது அவங்க வயிற்றுல கொட்டுறாங்க அதில். அதனால் நடிகர்களும் வந்து வந்து தான் அவ்வளோ நிறைய சம்பளம் வாங்குறன்னும் போது அந்த கதையில் கவனம் செலுத்தி இந்த பணம் வந்து பணத்துக்கு தான் நம்ம கொடுக்குறோம் அப்படின்ற எண்ணத்தில் கொடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா சார்.
ம்.
அ சார் ஆக்சுவலா தமிழ் சினிமாவோட மிக முக்கியமான இயக்குனர் சார் நீங்க. உங்களுடைய படங்களுக்குன்னு வந்து அன்னைக்கும் மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்தது. இன்னைக்குமே வந்து உங்களுடைய படங்கள தேடி பார்க்கக்கூடிய அதே ரசிகர்கள் இருக்காங்க சார். ஆனா அந்த மாதிரியான குடும்ப படங்களுக்கான ரசிகர்கள் இன்னைக்கு குறைஞ்சுட்டாங்கன்னு நீங்க ஏதாவது ஃபீல் பண்றீங்களா சார்? இல்ல அந்த மாதிரியான படங்கள் வரலையே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண தருணங்கள் இருக்குங்களா?
ஐயோ! ரசிகர்கள் நிறைய இருக்காங்க. அவங்க வந்து நல்ல படங்களை பார்க்க தயாராக இருக்கிறாங்க. அதுவும் தேட்டரில் போய் பார்க்கறது தான் அவங்க ரொம்ப விரும்புகிறாங்க. தேட்டரில் பார்க்குறதுல என்ன, ஒரே வீட்டில் பார்க்கும்போது என்னென்னா அவங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு அப்படி இப்படியா பார்க்குறாங்களா அப்படியே தேட்டருக்கு போனால் தான் அவங்களுக்கு ஃப்ரீ, ஒரு ஒரு மென்டலாக ஃப்ரீ, பசங்களும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. அதனால் அதில் தான் விரும்புகிறாங்க. ஆனால் அதுக்கான அந்த ரூட் இல்லாததுனால தவிக்கிறாங்க.
சார் இன்னைக்கு ஓடிடி தளங்கள் அப்படின்றது நெறைய வந்துருச்சு சார். இப்ப படங்கள் வந்து நம்ம தியேட்டருக்கு போய் பார்க்க முடியலன்னா கூட வீட்லயே இருந்துட்டு ட டிவில பாக்க அந்த மாதிரியானத நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
ஓடிடி தப்பு இல்லை. பட் ஓடிடியில் வந்து அது ஒரு ஒரு படித்தவர்கள், ஓரளவுக்கு எங்கேயாவது ஜாப்பில் இருக்கிறவங்க இங்கே போய்கிட்டே பார்க்க, ஆஃபீஸில் இருந்துக்கிட்டு பார்க்க, இதுக்கு ஓகே. ஆனாலும் கூட நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆளை வந்து செல்லில் ஃபோட்டோவில் பார்த்து எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்கன்னு ஒரு முத்தம் கொடுக்கறதுக்கும், உங்கள் குழந்தைங்களை வந்து நேராகவே பார்த்து இல்லையா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா சார். கண்டிப்பா. கண்டிப்பா.
இல்லையா? என்னதான் ஃபோட்டோவில் பார்த்துட்டு நம்ம கொஞ்சினா கூட அது நேரடியாக பார்த்த மாதிரி இருக்கும். அது மாதிரி தேட்டர்லன்றது எப்படின்னா, ஒரு நல்ல காமெடி சீன் வருது, நல்ல அழகான ஒரு இது சீன் வருதுன்னு வச்சுக்கோ, எல்லாரும் ஒருத்தர் கை தட்டினா எல்லாரும் கை தட்டுவாங்க, அந்த கேலப்பாக இருக்கும் இல்லையா?
ஆமா.
இது வந்து நீங்கள் இதில் டிவியில் வர படம் டெலிஃபிலிமில் வந்து கை நீ மட்டும்தான் தனியாக கை தட்டின்னு உட்காந்துக்கணும் எங்கள் வீட்டில் சோலோ திரும்பி பார்த்தீங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா?
ஆமா. ஆமா.
லைட்டு கூட இருக்காது. அதனால் அது ஒரு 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 ட்ரெ ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா பொழுது, அதாவது நம்மளுடைய பிஸியான மனிதர்களுக்கு அது ஒரு எங்கேயாவது அவங்க விருப்பத்துக்கு பார்த்துக்கிறதுக்கு இதுவாக இருக்கும் மொழியே. ஆனால் உண்மையிலேயே வந்து தேட்டரில் போய் உட்காந்து ஆயிரம் பேரோட படம் பார்க்கும் பொழுது கேலப்பாக பார்க்கறது இருக்குல்ல, அதுதான் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு கேலப்பு.
கண்டிப்பா சார்.
திருவிழான்றதை வந்து டிவியில் வந்து பார்க்குறோம். திருப்பதிக்கு எப்படி கும்பிட்றாங்க, திருவண்ணாமலையில் தீபம்லாம் டிவியில் போடுறாங்க. ஆனால் நேராக போனீங்கன்னா மலை அப்படின்னா அதனுடைய மகசுமே வேறு.
அத விட அத அதோட மகிழ்ச்சி.
அந்த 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 உணர்வோடு போயிட்டு நடந்து கிடந்து வந்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும். தேட்டரில் தான் படம் முக்கியமாக வரணும். மற்றதில் வர தப்பு இல்லை, தேட்டரில் வர்றதான் ஒரு மீடியா, அதுதான் வந்து இம்பேக்ட் மாஸ், அதுதான் கேலப் இல்லையா? சரி,
அ we. Sekar sir படங்கள நாங்க நெறைய ரசிச்சிருக்கோம். அவருடைய இயக்கம் எப்படி இருக்கும்னு தெரியும். தயாரிப்பு எப்படி இருக்கும்னு தெரியும். ஆனா நாங்க அவர பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் சார். அ உங்களுக்கான சினிமா பயணம் அ எப்படி ஸ்டார்ட் ஆச்சு சார்? சினிமாக்குள்ள வரணுன்ற அந்த ஆர்வம் எங்க இருந்து வந்தது சார் உங்களுக்கு?
எனக்கு எப்போ நான் வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தேன்.
ஓகேங்க சார்.
நானே மாதத்துக்கு பிளான் பண்ணி பட்ஜெட்லாம் போட்டு ஒரு படம் இல்லை ரெண்டு படம் தான் பசங்களை ஃபேமிலியோட போய் பார்ப்பேன். அதுக்கு மேலே பட்ஜெட் இடம் கொடுக்காது. அது கூட போகும்போது என்னென்னா ஏதாவது விசாரிச்சுக்கிட்டு தான் போவேன். ஏன்னா மாதத்தில் ஒரு படம் ரெண்டு படம் தான் காமிக்க முடியும். அதுவே நல்லா இல்லைன்னு வச்சு குடும்ப சண்டை ஆகிடும் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த மாதிரி நான் சில டைமில் கொண்டு போய் கொஞ்சம் விசாரிக்காமல் படத்தை காமிச்சு எங்கள் வீட்டில் திட்டு, இந்த மாதத்துலேயே ஒரே படம் தான் கொண்டு வந்து காமிச்சிக்கிறீங்க, அது என்ன ஒரு படமும் ஒன்றும் எழுவா சரியா இல்லை, என்ன நீங்கள் கொண்டு வந்து காமிச்சிங்கன்னு ஒரு வாரமாக திட்டிகிட்டு இருக்கோம் அதுங்க இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ தான் நினைப்பேன் செலக்ட் பண்ணி தான் போய் படத்தை காமிக்க வேண்டியிருக்கும், சும்மானா போய் காசை விட்டு வர முடியாதுன்னு எனக்கு அப்போது அப்போ பக்க மக்கள் வந்து காசு கொடுத்து பார்க்கும்போது ஏமாற்றக்கூடாது அப்படின்ற எண்ணம் எனக்கு ஆரம்பத்தில் இருந்தது. அப்புறம் நான் எதிர்பாராமல் நான் வந்து சினிமாக்குள்ளே வந்துட்டேன். பாக்யராஜ் சாரு ஒரு மூலிமா அவர் வந்தபோது நான் படம் எடுக்கும்போது நினைப்பேன்ல, ஐயோ வரவன் வந்து என்னடா படம் எடுத்துக்கிறான்னு யாரும் திட்டக்கூடாது இல்லையா? அதுக்காகவே யோசனை பண்ணி யோசனை பண்ணி என்டர்டெயின்மெண்ட்டாகவும் கருத்து உள்ளதாகவும் நான் எடுப்பேன். நான் ஆபாசம் இல்லாமல் எடுப்பேன். ஏன்னா நான் பார்க்கும்போது அது நினச்சேன்ல, சில டைமில் படம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மாதிரியான ஒரு சீன் வந்தோன்னே எங்கள் குழந்தைங்க கண்ணை மூடிடும் இல்லையா?
ஓகேங்க சார். ஆமா.
அப்போ வரவங்களும் அப்படி தானே பண்ணுவாங்க இல்லையா?
ஆ.
அவங்க குழந்தைங்களோட தான் வருவாங்க. அப்படி தான் நினச்சி படம் பண்ணேன்.
அந்த சினிமாக்குள்ள வரணுன்ற அந்த ஒரு ஆர்வம் அ எப்படி தோணுச்சு தோணுச்சு சார்? அ மெயினா உங்களுடைய சிறு வயது, அ அதாவது அந்த சிறு வயது அனுபவங்கள் எப்படி இருந்தது? அ நீங்க சினிமாக்குள்ள தான் வரணும்னு யோசிச்சீங்களா? இல்ல வேற அ அ வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அ ஒரு ஆர்வம் ஏற்பட்டு வந்தீங்களான்ற ஒரு கேள்வி.
இல்லை, எனக்கு வந்து முதல்ல சினிமாக்கெல்லாம் வரணும்னு எண்ணம் இல்லை.
ஓகேங்க சார்.
என்ன என்னை வந்து ஒரு சோசியல் சர்வீஸு படிச்சுட்டு ஒரு எம்ஏலாம் ஒரு ச அதாவது கவர்மெண்ட்ல இருந்துக்கிட்டு எம்ஏலாம் படிச்சுட்டு ஒரு ஒரு ப்ரொஃபஸர் அது மாதிரி ரேங்க்கில் போகணும், எஜுகேஷன் லைனில் போகணுன்னு தான் எனக்கு ஆசை இருந்தது.
ஓகேங்க சார். ம்.
அது எதிர்பாராம விஷயமா என்ன பண்ணாருங்க, பாக்யராஜ் சார் ஒரு தடவை முந்தானி முடிச்சு அது இல்லை இல்லை தாவணி கனவுலா படங்கள் போட்டிருந்தாங்க அவங்க. சின்ன வீடு படம் போட்டிருக்கும்போது என்னுடைய கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் நான் ஹெல்த் இன்ஸ்பெக்டர்.
ஓகேங்க சார்.
அங்கே யாரோ ஒருத்தர் வந்து இந்த சேனாபதினு ஒருத்தர் சினிமாலாம் நடிச்சிருப்பார். அவர் சொன்னார், வாங்க இந்த மாதிரி படம் பார்க்குறாங்க, புதுசான ஆளுங்களை படம் பார்க்க கூப்பிட்டாங்களா, படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை, ஏன்னா ஒரு அப்போ தான் ஒப்பீனியன் கிடைக்கும் அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. அப்புறம் சரி ஃப்ரீயாக கூப்பிட்றாங்க படம் பார்க்கணும், ஏவிஎம்மில் போட்டாங்க, போய் பார்த்தேன். பார்த்து என் கருத்துக்கள்லாம் சொன்னேன் நான். அந்த படத்தில் இருக்கிற ப்ளஸ்ஸு மைனஸ் இதெல்லாம் சொன்னேன். உங்கள் படங்கள்லாம் முன்னாடி இருந்ததெல்லாம் ஓகே, இந்த சின்ன வீடு படத்தில் மட்டும் மைனஸ் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். எல்லோரும் ஒரு மாதிரியாக பார்த்தாங்க, யாரோ புதுசாக வந்துட்டு ஒப்பீனியன் சொல்கிறான்ட்டு. அதை பற்றி கவலைப்படல.
ஓகே.
அப்புறம் மறுநாள் கார் அனுப்பிச்சு வர சொல்லி ரொம்ப போல்டாக சில விஷயங்கள்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னாரு. அப்போ சொன்னார், உங்களுக்கு எப்படி சினிமா? சின்ன வயசில் நிறைய படம் பார்ப்பேன். அப்புறம் மேரேஜ் ஆன பிறகு பட்ஜெட் ப்ராப்ளம் ஆகிடும், அளவாக தான் பார்ப்பேன். அப்புறம் ஃபாரின் படங்கள்லாம் நிறைய, அந்த ஃபாரின் படம்லாம் எப்படி காசு கொடுத்து பார்க்குறதில்ல. இது இருக்கு இல்லையா, ரஷ்யன் எம்பேசி, American embassy, British embassy இருக்கு இல்லையா, அதில் வந்து நிறைய போடுவாங்க.
ஆமா sir.
American serial of pictures, Russian serial, அதெல்லாம் வெஸ்டர்ன் படங்கள் நிறைய, எல்லாத்துலேயும் மெம்பர் நான், அதெல்லாம் பார்ப்பேன் அப்படி இப்படின்னு.
ஓகேங்க சார்.
சரி வா அப்படின்னு சினிமாவில் கூப்பிட்டார். நான் ஒரு கவர்மெண்ட்டில் பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சுட்டேன். பதினாறு பதினேழு கூட வேலை செஞ்சுட்டேன். இன்னும் ரெண்டு மூணு வருஷம் வேலை செஞ்சால் ரிட்டையர்மெண்ட் ஆகும். பட் ஆனால் பாக்யராஜ் சார் வற்புறுத்துறாரு. என்ன சார் எனக்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வயசு ஆகுது. அதெல்லாம் வயசுலாம் முக்கியம் கிடையாதுயா, எம்ஜிஆருக்கே நாற்பது வயசுல தான் டேக்கப் ஆச்சு அப்படின்னு வற்புறுத்தினார். அவருக்காக கொஞ்சம் நம்பி உள்ளே போனேன். ஆனால் அவர் நல்லா ஹெல்ப் பண்ணார்.
சாரோட மறக்க முடியாத அனுபவங்கள் எதுவும் இருக்குங்களா சார்?
யார்
பாக்கியராஜ் சாரோட.
அதான் அவர் என்ன வேலைக்கு எடுத்ததே பெரிய வித்தியாசம் இல்லையா?
ஓகே, ஓகே.
எவ்வளோ யங்ஸ் யங்ஸ்டர்லாம் வராங்க, எவ்வளோ வராங்க, பட் உங்கள்கிட்ட நாலேஜ் அதிகமாக இருக்கியா, அது எப்படியான்னு கேட்டார். ஒன்றும் இல்லை சார், நான் வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர், ஒரு நாளைக்கு ஐநூறு பேரை சந்திக்கிறேன், மலேரியா கால்ரா அது இதுன்னு போய் விசாரிக்கிறோம். பப்ளிக் ஒப்பீனியன்லாம் எனக்கு நிறைய தெரியும், மாஸ் அப்படின்னு. இதுதான் ஏன் சினிமாவுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு இது மாதிரி பண்ணார். அது அவர் என்னை எடுத்த உடனே ஒரு பெரிய போஸ்ட் கொடுத்தாரு, அதாவது அசோசியேட்டு. ரெண்டு படம் தான், எங்கே சென்றாசா இது நம்மால். அதில் ரெண்டுலேயே நான் வந்து எனக்கு நிறைய ஆஃபர் வந்துச்சு. வெளியில் வந்து டேரக்டர் ஆகிட்டேன்.
ஆக்சுவலா அந்த தருணங்கள்ல குடும்பம், காதல் அ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜானர் ஆஃப் படங்கள் வந்து வந்துட்டு இருந்தது சார். அ உங்களுடைய படங்கள் மட்டும் தான் ஒன்லி குடும்பம் சார்ந்து மட்டுமே இருந்தது. உங்களுக்கு அந்த மாரி ஜானர் படங்கள் மட்டும் தான் பிடிக்குமா சார்? இல்ல மற்ற ஜானர் இப்ப வேற என்ன ஜானர் படங்கள்லாம் உங்களுக்கு நெறைய பிடிக்கும் சார்?
அரசனாகலான்னு ஆசை, ஆனால் வாய்ப்பு கிளர்க்காக தான் கிடைக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி சினிமாவில் எத்தனையோ சேனல் இருக்குது.
நான் வந்து முதல்ல கொஞ்சம் புரட்சிகரமான படம் தான் மொதல் படம் எடுத்தேன், மக்கள் தான் ஹீரோன்ட்டு. ஆனால் அது அவ்வளோ தூரம் ஓடல. ஏன்னா அது வந்து அப்போ நான் வந்து என்னென்னா அப்செட் ஆகிட்டு கொஞ்சம் கேப் விட்டேன். ஒரு வருஷம் விட்டு மறுபடியும் ஜா ஜாப்புக்கு போனேன். அப்போ எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க, நீங்கள் வந்து நல்ல குடும்ப படம் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. இல்லைம்மா, அது விசுவே குடும்ப படம்லாம் எடுத்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இடையில ஓடலை, சம்சாரத்துக்கு மின்சாருக்கு அப்புறம் ஓடலை அவருக்கு, அந்த ட்ரெண்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் குடும்ப படம் ட்ரை பண்ணுங்கள், நீங்கள் தான் நல்லா ஹியூ ஹியூமர்லாம் பண்ணுவீங்களே அப்படின்னு. சரி, உங்களுக்காக என்ன பாவம், அவங்க சினிமாவில் டைரக்டர் ஆகணும்னு ரொம்ப விருப்பப்படுறாங்க இல்லையா. நான் ஒரு படம் பண்ணிட்டு வந்துட்டவனே அப்செட் அவங்களுக்கு. பாக்யராஜ் சார்கிட்ட போகிறாரு, டைரக்டர் ஆகிட்டார், வீடு வாசல் எல்லாம் வாங்கி கொடுப்பாரு, நாங்கள் நல்லா வாங்கி கொடுப்பாரு, ஃபேமிலி நல்லா ஆகிடும்னு நினைக்கும் போது திடீர்னு புரட்சிகரமாக படம் எடுத்தார், நீங்களும் ஏதோ புரட்சிகரமான படம் வந்துட்டாருன்ற ஒரு ஃபீலிங். ஏன்னா என் கூட இருந்த பாண்டியராஜெல்லாம் நடிகர் ஆகிட்டார், பாக்கியராஜ் வந்து பார்த்திபன் கூட நடிகர் ஆகிட்டார். ஆல்ரெடி சரி ஒய்ஃபுக்காக ஒரு ட்ரை பண்ணுவோன்னு ஒரு ஃபேமிலி படம், அதான் நான் முடிச்ச மாப்பிள்ளை ட்ரை பண்ணேன். அந்த படம் எடுத்தாங்க. அது தமிழில் நூறு நாள், தெலுங்கில் சில்வர் ஜூப்ளி, கர்நாடகாவில் நூறு நாள், ஹிந்தி, ஒரிசா போச்சு. ஆச்சரியமாக இருந்தது. நான் சினிமா விட்டு ஒதுங்குறேன், ஒய்ஃபு பிடிச்சி இழுக்குது, இழுத்து ஒரு ட்ரை பண்ண சொல்லுது. அவங்களுக்காக ட்ரை பண்ண போய் இப்போ மறுபடியும் பெரிய டேரக்டர் ஆகிட்டேன். அந்த ஒரு படத்துலேயே காரு, வீடு, அது இது ஒரே வீட்டுக்கு முன்னாடி ஒரே கஷ்டம் கலாட்டம், அதனால சினிமா தான் வெற்றி பெற்றா நடக்கும்ல, எல்லாம் வந்துச்சு.
<laughs>
அடுத்த படம் வந்து ஆரம்பிக்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு எனக்கு புரியல. சரி, பேர் வந்து பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்குன்னு வச்சு.
ஓகே. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் படம் ஒய்ஃப் சொன்னதுனால பண்ணதுனால, அடுத்த படம் பொண்டாட்டி சொன்னா கேட்டு.
ஆமாம், ஏன்னா இப்போ நான் போயிட்டேன், வேணாம் அப்படின்ட்டு கவர்மெண்ட் வேலைக்கே போயிட்டேன். இவங்க வந்து ஃபீல் பண்ணாங்க, நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பாக்யராஜ்கிட்ட ட்ரைனிங் ஆகி எல்லாம் பண்ணி பண்ணி இப்படி பண்ணிட்டீங்களா, கொஞ்சம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கன்னொடனே சரி அவங்களுக்கும் ஒரு ஆறுதலுக்கு இறங்குனா கடைசியில் அவங்க பல்ஸு கரெக்டாக இருக்குது இல்லையா.
ஓகே.
அப்புறம் தான் அந்த ஃபேமிலி பல்ஸ்லேயே நிறைய
சரிங்க சார். ஆக்சுவலா ம் அ அந்த தொண்ணூறுகள்ல நிறைய வெற்றி படங்கள் குடுத்து, உங்களோட படங்கள்ல வந்து மிக பிரதானமா இருக்கிறது வந்து காமெடி. அதாவது குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு நீங்க எமோஷனலுக்கு முக்கியத்துவம் குடுக்குறீங்களோ, அதே அளவுக்கு வந்து காமெடிக்கு ரொம்ப முக்கியத்துவம் குடுத்திருப்பீங்க. ஒருத்தர சிரிக்க சிரிக்க வைக்கிறதுன்றது அவ்வளோ எளிதான விஷயம். பட் உங்க படங்கள்ல வந்து காமெடிகள் எல்லாமே வந்து நல்லா ஹிட் ஆயிருக்கும் சார். அது எப்படி சாத்தியமாச்சு சார்?
அது வந்து சில பேருக்கு வந்து இயற்கையாகவே காமெடி. இப்போ நாகேஷ் சார் அவங்கெல்லாம், நான் வடிவேலு அவங்கெல்லாம், அது நாங்கள் என்ன பண்ணுறோம், காமெடி பண்ணுற ஆளுங்களை நிறைய சந்திச்சிருக்கிறோம் இல்லையா.
ஓகே.
அதனால நாங்கள் காமெடி கோட்டிங் கொடுக்குறோம். சீரியஸாக தான் இருக்கும் கதை, வரவெட்டினா செலவு பத்தினாலும் சீரியஸ் கதை தான். ஆனால் அதுக்குள்ளே காமெடியை கலந்து கோவை சரளா வடிவேலு கலந்து கொடுத்தா தான் என்னன்னாக்கா, மாத்திரையை அப்படியே கொடுத்து கசப்பாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க இல்லையா?
ஆமா.
கொஞ்சம் அப்படி ஒரு ஒரு இனிப்பு கோட்டிங் கொடுத்தா தான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி நம்ம பண்ணோம். அது பாக்யராஜ்கிட்ட கற்றுக்கணும் தான்.
ஓகேங்க சார்.
பாக்யராஜ் வந்து என்னென்னா எவ்வளோ பெரிய விஷயத்தையும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பண்ணுவார்.
ஏன்னா அவருடைய படங்கள்லயும் நகைச்சுவைகள் வந்து ரொம்ப பிரதானமா.
நிச்சயமாக அவர் என்னுடைய குருநாதர் போது அவர்கிட்ட அவர் தான் கற்றுக்கிட்டேன் நான்.
ஓகேங்க சார். Thank you sir. இவ்வளோ நேரம் உங்களுடைய உடல்நிலை சரியில்லாத சூழல்லையும் நாங்க கேட்டோம் அப்படின்றதுக்காக ராணி நேயர்களுக்காக நிறைய விஷயங்களை எங்க கூட இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நல்லது.